அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump பதவியேற்ற நாள் முதல் அதிரடி உத்தரவுகளை பிறப்பித்து வருகிறார். அந்த வகையில் புதிய அறிவிப்பை அவர் வெளியிட்டுள்ளார். இரும்பு மற்றும் அலுமினிய இறக்குமதிக்கு இருபத்தைந்து சதவீதம் கூடுதலாக வரி வசூலிக்கப்படும் என அறிவித்துள்ளார். இந்த வரி விதிப்பு எந்தெந்த நாடுகளுக்கு பொருந்தும், எந்தெந்த நாடுகளுக்கு விலக்கு என்பதை Trump வெளிப்படையாக தெரிவிக்கவில்லை. அவர்கள் நம் மீது வரி விதித்தால் நாம் அவர்கள் மீது வரி விதிப்போம் என்று மட்டும் இறக்குமதிக்கான கூடுதல் வரி குறித்து கூறியுள்ளார். இந்த புதிய வரி உத்தரவு குறித்த விரிவான தகவல்களை நாளை அல்லது நாளை மறுநாள் தெரிவிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து பதினாறு முதல் இரண்டாயிரத்து இருபது வரையில் Trump அதிபராக இருந்தபோது இரும்பு மீது இருபத்தைந்து சதவீதமும் அலுமினியம் மீது பத்து சதவீதமும் இறக்குமதி வரி விதிக்கப்பட்டது. பிறகு கனடா, மெக்சிகோ, பிரேசில் முதலான நாடுகளுக்கு மட்டும் அந்த வரிகளை நீக்கினார். ட்ரம்புக்கு பிறகு அதிபரான ஜோ பைடன் வரிச்சலுகை உத்தரவை இங்கிலாந்து, ஜப்பான் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு நீட்டிப்பு செய்தார். கனடா, பிரேசில், மெக்சிகோ நாடுகளிலிருந்துதான் America அதிகளவு இரும்பு இறக்குமதி செய்கிறது. அதற்கடுத்து தென்கொரியா, வியட்நாம் நாடுகள் உள்ளன. அலுமினியத்தை பொறுத்தவரை கனடாவிடமிருந்துதான் America அதிக இறக்குமதி செய்து வருகிறது. Trump உத்தரவு குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் கிடைக்கும் வரை எந்தவிதமான பதில் நடவடிக்கையும் எடுக்கப் போவதில்லை என கனடா அரசு தெரிவித்துள்ளது.